டெல்லியில் மதுபானம் கொள்கையில் ஊழலால் எப்படி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதோ அதேபோன்று தெலுங்கானா, சத்தீஸ்கரை தொடர்ந்து தமிழகத்தில் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு இருந்தால் தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் தமிழ்நாடு கள் இயக்க தலைவர் செ. நல்லசாமி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அப்போது அவர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதில் உணவு தேடும் உரிமை என்ற பிரிவில் கள் இறக்குவது அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கள்ளில் கலப்படம் இருப்பதாக கூறி ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஏழில் தமிழகத்தில் அந்த உரிமை பறிக்கப்பட்டது. ஆனால் கேரளா, பாண்டி, தெலுங்கானா, ஆந்திராவில் இப்போதும் கள் இறக்குவதும் விற்பதும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாநில அரசுகள் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியும் போது தமிழக அரசால் கலப்படத்தை ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? அந்த ஆளுமை தன்மை தமிழக அரசிடம் இல்லையா? அந்த ஆளுமை தன்மை இல்லை என்றால் தமிழக முதல்வர் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும் என்றும், கள்ளை உணவாக அறிவிக்க வேண்டும், முடியாவிட்டால் முதல்வர் பதவி விலக வேண்டும் என கூறிய செ. நல்லசாமி, டெல்லியில் மதுபான கொள்கையில் ஊழல் காரணமாக எப்படி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதோ அதேபோல் தெலுங்கானா, சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களில் ஏற்பட்டதைப் போல தமிழகத்திலும் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு இருந்தால் தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என அவர் கூறினார். மனித பாதுகாப்பு கழக நிறுவன தலைவர் டாக்டர் ஜெயமோகன், பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் உஷா, துணை பொதுச் செயலாளர் ஏசுதாஸ், மாநகராட்சி செயலாளர் ஜெகன் உள்ளிட்டோர் பலர் உடனிருந்தனர்.
ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளோ மதுவோ அல்ல, அது ஒரு உணவு. இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். தமிழ்நாடு அரசிடம் நாங்கள் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை. கள்ளுக்கடைகளை தமிழ்நாட்டில் திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையினையும் வைக்கவில்லை. ஒரு சில தலைவர்கள் புரிதல் இன்மையின் காரணமாக தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என கூறி வருகின்றார்கள். இவை இரண்டுமே அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி ஒன்று ஒன்று எண்பத்தி ஏழில் தமிழ்நாடு அரசு அந்த உரிமையை பறித்து கொண்டது.
பக்கத்தில் பாண்டியில், கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இதற்கு என்ன பதில்? எங்கே பதில்? இரண்டாவது கேள்வி முதல்வரை பார்த்து, Under what authority you are holding such an office as a Chief Minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பீடு தான் உட்காந்துருக்கீங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு முதல்வராகிய உங்களுக்கு இருக்கின்றதா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? அடுத்தது கேள்வி, சிலர் கேட்குறாங்க கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். ஒரு மரத்து கல்லை நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கள்ளு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கள்ளு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லாக தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. தமிழ்நாடு அரசு உடனடியாக கள்ளை உணவாக அறிவித்திட வேண்டும். முடியாமல் போனால் நீங்கள் முதல் முதல்வர் நாற்காலியிலே இருந்து இறங்க வேண்டும்.